ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது டெல்லி அணிக்கு எதிரான சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கின்ற அடுத்த லீக் போட்டியில் சிஎஸ்கே அணியில் ரசிகர்கள் எதிர்பார்த்த மிக முக்கியமான நான்கு மாற்றங்கள் தற்போது செய்ய போகிறாங்க. பிளேயிங் லெவனில் இந்த அதிரடி மாற்றம் வருவது மூலமாக சிஎஸ்கே ஒரு பலமான அணியாக ஒரு சரியான கம்பேக்கை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அனைவருமே சந்தோஷத்தில் இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சிஎஸ்கே அணி தான் விளையாடிய முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டு சேப்பாக்கம் மைதானத்தில் வெற்றி பெற்றாங்க. மிகவும் குறைவான ஒரு டார்கெட்டையே கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றாங்க. ஆனால் அதற்கு அடுத்து ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் அணிகளுக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே மிக மோசமான தோல்வியை சந்திச்சாங்க. அதுவும் சிஎஸ்கே உடைய பேட்டிங் தான் தோல்விக்கு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய பேட்டிங் இன்டென்ட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கமே இல்லாமல் விளையாடியது போல் இருந்துச்சு. அதன் காரணத்தை கூறி தான் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. இந்த நிலைமையில் இப்படியே போனால் நிலைமை சரிப்பட்டு வராது, நாம் ஆரம்பத்திலேயே வெற்றிகளை குவிக்க வேண்டும் அப்படின்னு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. அதில் முதல் பார்த்தீங்கன்னா தற்போது டெவான் கான்வே அவர்களும் ரச்சின் ரவீந்திரா அவர்களும் இனிமே சிஎஸ்கே அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்க போகிறாங்களாம். அதன்படி நான்கு வெளிநாட்டு வீரர்களில் யார் யார் அப்படின்னா டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, அதே போல் வேகப்பந்து வீச்சில் மதிஷா பதிரானா, சுழற்பந்து வீச்சில் நூர் அகமது என்ற இந்த நாலு பேர் காம்போவோடு தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி இனி வரும் போட்டிகளில் களமிறங்க போகிறாங்க. அதே போல் இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் அவர்களும் களமிறங்க போகிறாங்க. அதே போல் தேவைப்பட்டால் இந்திய பந்து வீச்சாளரான அன்சுல் காம்போஜ் அவர்கள் களமிறக்கப்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க கடந்த சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடி சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அதன் காரணத்தினால சிஎஸ்கே அணி இந்த முறை இவரை மூணரை கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்தில் எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது டெல்லி அணிக்கு எதிராக இந்த சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த ஒரு போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்று கம்பேக் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஒரு ரிதமை அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த தொடர் முழுக்க ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியும். தற்போது டெவான் கான்வே அவர்கள் உள்ளே வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் நிலையாக மாறிடும் அப்படிங்கிறது தான் சிஎஸ்கே ஃபேன்ஸோட ஒரு நம்பிக்கை. காரணம், ராகுல் திரிபாதி தொடர்ந்து சொதப்பி கொண்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பேட்டிங் ஸ்டைலே ரசிகர்களுக்கு மிக கோபத்தை ஏற்படுத்துது. அப்படி இருக்கும்போது டெவான் கான்வே மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்டான பிளேயர் உள்ளே வந்து விக்கெட் விடாமல் அவங்க ஸ்டாண்ட் பண்ணி பவர் பிளேயில் ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா பின்னால் வரக்கூடிய சிவம் துபே, ஜடேஜா, dhoni போன்ற வீரர்களுக்கு அது ப்ரெஷரை ஏற்படுத்தாமல் இருக்கும். கடந்த சீசனில் அதிரடியாக சிக்ஸர்களை குவித்து கொண்டிருந்த சிவம் துபே இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் பேட்டிங் சொதப்பி கொண்டிருப்பதன் காரணத்தினால அவங்க தன்னுடைய விக்கெட்டை சேவ் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு விளையாடி அவங்க ப்ரெஷர்லேயே தன்னுடைய விக்கெட்டை இழந்துடுறாங்க. இதன் காரணத்தினால தான் தற்போது பார்த்தீங்கன்னா க கண்டிப்பாக அடுத்த போட்டியில் துவக்க ஆட்டக்காரர்களில் சேஞ்சு கொண்டு வந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதன்படி மூன்றாவது வீரராக கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் களமிறங்க போகிறாங்க. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு கை கொடுக்கும் அப்படின்னும் தற்போது முன்னாள் வீரர்கள் பல பேரும் பார்த்தீங்கன்னா இந்த முடிவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ரசிகர்களுக்கு இது ஒரு நல்ல குட் நியூஸாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.